நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
இன்னொரு கதை சொல்லலாமா? சொல்லலாமா? சரி, யார் யாரெல்லாம் காஞ்சனா படம் பார்த்தீங்க? ஆறேன். சரி, ரைட், இறங்குங்க. நானும் பார்த்துட்டேன். இப்ப நான் சொல்ல போது பேய் கதை. என்ன கதை? ஆமா, யார் யாருக்கெல்லாம் நெஞ்சு வலிக்குதோ, யார் யாருக்கெல்லாம் தலை வலிக்குதோ, யார் யாருக்கெல்லாம் பயமா இருக்குதோ, தயவுசெய்து இப்ப வெளியே போயிருங்க. நான் சொல்ல போறது என்ன கதை? நான் முன்னமே வார்னிங் கொடுத்துட்டேன், பாத்துக்குங்க. பாருங்க, ஒருத்தி டிக்கெட் ஐயோ அப்படின்னு. ரைட்டா? சரி, ஒரு சின்ன கிராமம். நல்லா கதையை கவனிங்க, ஒரே நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஒரே நிமிஷம். யாரெல்லாம் பயப்பட மாட்டேன்னு சொல்றீங்களா? கை தூக்குங்க பாப்பா. ஐயோ அப்பா, சரி, பாத்துருவான் பாத்துருவோம்டா. ஒரு கிராமம், ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி இருந்துச்சு. பாட்டிக்கு, டேய் உங்களை திருப்பி சொல்ல சொல்ல கதையை தான் கேட்க சொன்னேன், சரியா? அந்த பாட்டிக்கு ஒரே ஒரு பேரன். அந்த அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அதனால அந்த பேரன் என்ன பண்றான், அந்த பாட்டி கிட்ட வளர்றான். ஒரே ஒரு பேரன் அப்படிங்கிறதுனால அந்த பாட்டி ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துறது. தாத்தாவும் இறந்து போயிட்டாரு, அவங்களோட பிள்ளைங்களை இறந்து போயிட்டதுனால அந்த பாட்டிக்கு இருக்கிற ஒரே ஒரு சொத்து யாரு? அந்த பேரன். சரியா? பேரனுக்கு யார் ஒரே ஒரு சொத்து? பாட்டி. இந்த பேரன் ரொம்ப செல்லமா வளர்க்கும். என்ன பண்ணிட்டான், ஒழுக்கமா படிக்கிறது இல்லை. என்ன பண்றது இல்ல? படிக்கிறது இல்ல. பள்ளிக்கூடம் போனாலும் துரத்திட்டு ஓடி வந்துடுறது. என்ன பண்றது? ஓடி வந்துடுறது. இஷ்டத்துக்கு சுத்துறது, கண்ட வேலையெல்லாம் பாக்குறது. இப்படி பழக பழக என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும், இந்த கண்ணாடி போட்டிருக்காரு அவர் வயசு வரைக்கும் வச்சுக்கோவே, சரியா? வந்த போது என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு இல்லாத கெட்ட பழக்கம்லாம் வந்துருச்சப்பா. குடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணிட்டான்? குடிக்கிறான் குடிக்கிறான் குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். அந்த மாதிரியான ஆள் பழக்கம் வந்துச்சு. கெட்ட சூதாடுறான், ஆடுறான், எல்லாம் பண்றான். இப்ப என்ன ஆகுதுன்னா, வீட்டுல யார் சம்பாதிக்கிறது? பாட்டி தான். பாட்டி என்ன பண்றாங்க, வயல் வேலைக்கு போயிட்டு வந்து அதுல கிடைக்கிற வருமானத்தை சோறாக்கி பாட்டியும் பேரனும் சாப்பிட்றாங்க. இப்படியே பொழப்பு போயிட்டு இருக்கும்போது இவன் குடிக்கிறான். குடிக்கிறதுக்கு காசு எங்கிருந்து வரும்? பாட்டியாண்ட. கரெக்டா சொன்னான் பாருவேன். பாட்டிட்டு இருந்து எல்லாத்தையும் ஓனா கழட்ட ஆரம்பிச்சிட்டான். வீட்டுல இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் திருட ஆரம்பிச்சிட்டான். வீட்டுல ஒரு பொருள் இல்லை. கடைசியில பாட்டி மட்டும் தான் மிஞ்சுது. வீட்டுல என்ன இருக்குது? பாட்டி மட்டும் தான். நீங்க ஒரே ஒரு அடுப்பு மிஞ்சுது. சரியா? என் பாட்டி எவ்வளவு சொல்லி பாக்குது, ஏன்டா பேராண்டி இப்படி குடிக்கிற, இந்த மாதிரிலாம் செய்யாதடா அப்படின்னு சண்டை போடுது. அவன் கேட்கவே இல்லை. என்ன பண்றான்? குடிச்சுக்கிட்டே இருக்கான். வீட்டுல இருக்க எல்லா பொருளும் காணா போயிடுச்சு. எல்லாத்தையும் வித்து தின்னுட்டான், குடிச்சிட்டான். ஓகேவா? இப்ப அவனுக்கு குடிச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறான். ஓகேவா? அவன் நன்றான், பாட்டி காசை கொடு, ஏன் கிழவி காசை கொடுங்கிறான். பாட்டி என்ன சொல்லுது? ஐயோ பேராண்டி பேராண்டி என்கிட்ட காசு இல்லை, ஒண்ணும் இல்லை, நீயே பாரு, வீட்டுல ஒரு பொருளும் இல்லை, எல்லாத்தையும் வித்து வித்து குடிச்சிட்ட, நீ விட்டுருப்பா, இது நம்ம வேணாம்ப்பா, இது வரைக்கும் போனதை போட்டு இந்த பாட்டி சொல்லுது. கேட்க மாட்டேங்கிறான்.
பாட்டி கழுத்துல தாலியும் கிடையாது. ஏன்னா அவங்க தாத்தா சேர்த்து போட்டது, அதுவும் அழுத்துட்டாங்க. ஓகேவா? இப்ப என்ன ஆகுது? என்கிட்ட ஒண்ணும் இல்லப்பா. என்னது ஒண்ணும் இல்ல? என்ன இல்ல? என்ன இருக்குது இப்ப பாட்டி கையில? பார்த்துட்டான். நீ எப்படி பார்த்த அதே மாதிரி அவன் பார்த்துட்டான். அப்படி பாக்குறான். பாத்தியா மோதிரம் இருக்குது பாத்தியா? பார்த்துட்டான். அவன் பார்த்து என்ன பண்ணிட்டான்? ஏ கேள்வி, உன் கையில மோதிரம் இருக்குல்ல, மோதிரத்தை கொடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டான்? சண்டை போடுறான். பாட்டி ஓன்னு அழுகுது. எப்பா எப்பா, இது உங்க தாத்தா எனக்கு ஆசையா போட்டது, இது ஒண்ணுதான் என்கிட்ட இருக்குது, நான் செத்ததுக்கு பிறகு எடுத்துக்க. என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லுது. ஏன்னா பாட்டியாச்சுன்னு. அவன் ஒத்துக்கவே இல்லை. ஏ நீ குடு கேள்வி, எனக்கு குடிக்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. என்ன பண்ணிட்டான்? அந்த பாட்டி தரலன்னு ஒரு பெரிய கட்டை எடுத்து மண்டையில போட்டு போட்டான். பாட்டி பாட்டி செத்து போச்சு. நான் சொல்றேன் உடனே கதை சொல்றா. உடனே அந்த விரலை எடுத்து என்ன பண்ண, அந்த பாட்டி என்ன இறுக்கி பிடிச்சிட்டு செத்துருச்சுப்பா. அவன் எடுத்து எடுத்து பாக்குறான், அந்த விரல் வரல. இவன் குடி வெறியில என்ன பண்ணிட்டான், அந்த விரலை கட் பண்ணி எடுத்துட்டான். கட் பண்ணி அது செத்து போச்சா. கட் பண்ணி எடுத்து அந்த மோதிரத்தை கொண்டு போய் அடகு வச்சு குடிச்சிட்டான்ப்பா. இதெல்லாம் நடந்து நேற்று ராத்திரி, இன்னைக்கு ராத்திரி நடக்குதுன்னா குடிச்சிட்டு அவன் பாட்டு வீட்டுல இருந்து வெளியே வந்து விழுந்து கிடக்குறான். மறுநாள் எல்லாரும் வராங்க, அந்த கிராமத்துல கூட வராங்க. பாட்டியை பார்த்தா ரத்த வெள்ளத்துல கிடக்குது. இவன் வந்து குடிச்சிட்டு கிடக்குறான். அப்போ அந்த பாட்டியோட விரலையும் காணோம். தெரிஞ்சு போச்சு யாரு கொண்டான்னு, யாரு தெரிஞ்சு போச்சா. பிடிச்சி ஊரே சேர்ந்து இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, நான் போட்டு நொங்கு நொங்கு நொங்கி அடிச்சு ஏரியாவுக்கு என் கிராமத்துக்கு நீ வரக்கூடாது, உன்ன மாதிரியான பையனை பார்த்தா இங்க இருக்கிற பிள்ளைகளை என்ன பண்ணும், கெட்டு போயிடும். எப்படி எப்படி பொண்ண மாதிரி இருக்கிற பசங்களை பார்த்தா எங்க வளர்ற பிள்ளைகள் கெட்டு போயிடும். இந்த ஏரியா பக்கமா வராத, இந்த கிராமத்து பக்கமா அடிச்சு துரத்துறேன், ஓடுறா அப்படின்னு ஒரு நாள் முழுக்க வச்சு அடி அடின்னு அடிச்சு துரத்தி விட்டாங்க. அவன் அப்படியே போறான், அடி வாங்கிட்டு பேன்னு. சரியா, ஒரு பெரிய காடுமா. என்னது பெரிய காடு. அன்னைக்கு அமாவாசை வேற. ஓகே, ஒரே இருட்டு. அவன் காட்டுக்குள்ளதான் போயாகணும். ஒரு பக்கம் நரி ஊழ விடுது, ஒரு பக்கம் புலி உருமுது, ஒரு பக்கம் சிங்கம் பசியோட கத்துது. அவன் உள்ள போறான். அவன் மேல ரத்த வாடை. என்ன ஆகுது? ஏன்னா அடி செம்ம வாங்கியிருக்கான்ல, இந்த ஊர் மக்களை சேர்த்து நொங்கி இருக்கிறாங்க. பசி வேற அவனுக்கு. மழை அந்த இடத்துல சோன்னு கொட்டுது. என்னது சோன்னு கொட்டுது. அப்படியே தட்டு தடுமாறி போறான். யாராவது ஒரு வாய் சோறு கொடுத்தா நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்ற மாதிரி போறான். அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வருது, நம்ம பாட்டியை என்ன கொடுமை பண்ணிட்டோம், நம்ம பாட்டியை கொன்னு விட்டோமேன்னு அப்படி மனம் வருந்தி போய்கிட்டே இருக்கான். போக போக காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கான், ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. தூரத்துல ஒரு அழகான ஒரு வெளிச்சம் தெரியுது. என்னடா அப்படின்னு வெளிச்சம் நேரா நோக்கி போனா ஒரு தங்க மாளிகை ஜொலிக்குது. அப்படியே தக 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 தகன்னு தங்க மாளிகை ஜொலிக்குது. அப்படியே கதவை தட்டுறான். அவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை வந்துச்சு, ஏதோ ஒரு வீடு இருக்குது, நம்ம என்ன பண்ண போறோம், எப்படியும் நம்ம உதவி கேட்போம்ட்டு கதவை தட்டுறான். கதவை திறந்தா ஒரு அழகான ஒரு பொண்ணு வருதியா. பொண்ணு வந்து, யார் நீங்க, என்ன இந்த நேரத்துல இந்த இந்த அத்துவான காட்டுல வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனைன்னு. ஏம்மா ஏம்மா நான் அந்த மாதிரி நான் உண்மையை சொல்லல, இந்த மாதிரி என் பாட்டியை கொண்டு என்ன சோறு தருவாங்களா அவனுக்கு, சோறு தருவாங்களா உண்மையை சொன்னா? நான் இந்த மாதிரி எப்படி ஒரு ஊர்ல இருந்து வரமா, இந்த காட்டுல மாட்டிக்கிட்டேன், நான் அந்த ஆண்ட ஊருக்கு போகணும், ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்க அப்படின்னு. என்கிட்ட சாப்பாடுலாம் இல்லை, ரொம்ப நேரம் கழிச்சு வந்துட்டப்பா, மோர் இருக்குது. என்ன இருக்குது? மோர் இருக்கு, இப்போதைக்கு குடி. காலையில எழுந்துச்சுன்னா எங்க வீட்டுக்காரர் வருவார், அவர் வந்ததும் நான் உனக்கு காட்டுல பழம் அதெல்லாம் பறிச்சு தரேன், நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் எங்க போகணும் போன்னு சொல்லு. சரிம்மான்ட்டு உட்காந்துறான். சோன்னு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துருச்சு, இந்தாப்பா நீ போட்டுக்க அப்படின்னு. எல்லாத்தையும் மாட்டி உட்காந்துருக்கான் பசியோட. அந்த பொண்ணு வருது. வரும்போது ஒரு அழகான தங்க சொம்பு, தங்க சொம்பு நிறைய அழகா அப்படியே மோர் எடுத்துட்டு வருது. வந்து அப்படியே அவன்கிட்ட கொடுக்கு. என்ன பண்ணுது? கொடுக்கு. ஓகேவா? கொடுக்குறப்போ அவன் கை நீட்டி வாங்குறான். வாங்குறப்போ இந்த ஒரு விரலை காணும். என்ன காணும்? பொண்ணு இந்த விரலை காணும். நீ எடுத்த. யாரெல்லாம் பயந்தீங்க? உண்மையை சொல்லுங்க, கையா தூக்குங்க. நீ தான்டா எடுத்த. டால் அந்த கை என்னாச்சு? அவன் கழுத்தை பிடிக்குது. அந்த பொண்ணு பாட்டியா மாறிடுச்சு. அவன் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். கதை இதோட முடிஞ்சு போச்சு.